وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். மேலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும் அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக. எனக்கு இந்த மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முஸ்லிம்களுக்குரிய 3 செயல்முறை திட்டங்கள். அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்குரிய 3 செயல்முறை திட்டங்களை பற்றி கூறும் பொழுது முதலாவதாக யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வுக்கு தக்வா செய்யுங்கள். ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வே அவனுக்கு தகுதி உரியவர்கள் வகையில் தக்வா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான். தக்வா என்று சொன்னால் பயப்படுவது. மனிதர்களிடத்தில் பயப்படுவது என்பது 3 வகையாக இருக்கிறது. ஒன்று, கோழைத்தனத்தின் மீது பயம். கோழைத்தனத்தின் மீது பயம் என்று சொன்னால் எங்காச்சும் அமுச்சுட்டா ஏதாச்சும் ஆயிடுமோ என்று ஒரு பயம், யாரோ ஏதாச்சும் உஸ்தாத் கூப்பிட்டா ஏதாவது சொல்லுவாங்களோ ஒரு பயம் என்பதாகவும், இரண்டாவதாக எதிர்பாராத ஒரு நேரத்தில் ஆபத்து வந்து விடுமோ என்று ஒரு பயம், மூன்றாவதாக நேசத்தின் காரணமாக ஒரு பயம். நேசத்தின் காரணமாக பயம் என்று சொன்னால் ஒரு மனிதர் ஒருவரை பிரியப்படுகிறார் என்று சொன்னால் அவரை திட்டவும் முடியாது, அவரை அடிக்கவும் முடியாது. அப்படி செஞ்சிட்டாருன்னா அவரால் மனசு தாங்காம தண்ணி கண்ணுல இருந்து தாரை தாரையாக தண்ணி ஊத்த ஆரம்பிச்சிடும். இதுதான் அல்லாஹுக்கும் நமக்கும் இருக்க வேண்டிய தக்வா. ஒரு தடவை அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்தில் கூறுகிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி வ அத்காக்கும். அபு அலி சீனியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, தக்வாவுடைய மிகப்பெரிய தக்வாவுடைய அவங்க மிக அழகாக இருப்பார்கள். அவர்கள் தொழுகைக்காக ஒரு வக்தில் நடந்து தெருவில் போய் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பெண் அவர்களை பார்த்து, வீட்டிற்கு அழைக்கிறார்கள். அவரும் சரி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனா தவறாக நடக்க முயல்கிறார்கள். அப்பொழுது அவர் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு தக்வா செய்யணும் என்பதாக கூறுகிறார்கள். அந்த பெண் மீண்டும் கேட்கவில்லை, மீண்டும் தவறாக நடக்க முயன்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஃபர்ஸ்ட் பாத்ரூம் எங்க இருக்கு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு. பாத்ரூம் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. பாத்ரூம் அங்க இருக்கு அந்த பெண்ணு சொன்ன உடனே பாத்ரூம் போயிட்டு தன்னுடைய சுய தேவையை முடித்து விட்டு, தன்னுடைய சுய தேவையை முடித்து விட்டு அதை எடுத்து தன்னுடைய உடம்பில் தடவி கொண்டார்கள். இப்ப வெளியில வராங்க, இப்பவா நம்ம ரெண்டு பேரும் இது பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்போல அந்த பெண் ஓடிட்டாங்க. பக்கத்துல இருந்த ஆற்றுல போயிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டாங்க. கனவுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கனவில் வந்து, நீங்கள் நான் செய்த போன்றே நீங்களும் செய்து விட்டீர்கள், அல்லாஹ் தஆலா எனக்கு கனவுடைய விளக்கத்தை கொடுத்திருந்தான், அதே போன்று நானும் உங்களுக்கு கனவுடைய விளக்கத்தை தருகிறேன் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவதாக, ஃபஅதசிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. ஃபஅதசிமு பிஹபிலில்லாஹ் ஜமீஆ, ஃபஅதசிமு நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிஹபிலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கயிற்றை. அல்லாஹ்வுடைய கயிற்றை என்று சொன்னால் சுன்னத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திற்கு சென்றிருந்தார்கள். அவர்களுக்கு அந்த இடத்தில் அரசபையில் விருந்தளிக்கப்படுகிறது. அவர் தட்டுல இருந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து தன்னோட தட்டுல போட்டு திரும்பி சாப்பிடுறாங்க. பக்கத்துல இருந்து சொல்றாங்க, அரசபையில சாப்பாடு வந்து அதிகமா இருக்கும், அந்த சின்ன சாப்பாடு கொஞ்சம் தானே சாப்பாடு கீழே கொட்டுச்சு, ஏன் எடுத்து சாப்பிடுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஹுதைஃபத் இப்னு யமான் சொன்னாங்க, என்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக, இங்கு அமர்ந்திருக்கும் மடையர்களுக்காக என்னுடைய ரசூலுல்லாஹியுடைய சுன்னத்தை விட்டு தருவேனா என்பதாக ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள் நண்பர்களே. மூன்றாவதாக, யஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறியிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க யாராவது பாவம் செய்வதை பார்த்தால் முதலில் வாயால் சொல்லி பாருங்க, சொல்லி திருத்துங்க. ரெண்டாவதாக, அப்படி சொல்லி திருத்த முடியலையா அடிச்சு திருத்துங்க. அதுவும் உங்களால முடியலையா மனசுல யா அல்லாஹ் அவர் பாவம் செய்யறாரு ஒண்ணும் பண்ண முடியலன்னு நினைச்சிட்டு போயிடுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு ஒரு ஊரை அழிச்சிருங்க என்று சொன்னாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, அந்த ஊர்ல ஒரு ஆபித் இருக்கிறாங்க, அவரையும் அழிச்சிடணுமான்னு கேட்டாங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் அவரையும் அழிச்சிருங்க. ஏன் என்று சொன்னால் அவர்கள் சதா நேரம் அல்லாஹ்வை சிக்கிர் செய்கிறார்கள், தொழுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் நன்மையை ஏவவும் இல்லை, தீமையை தடுக்கவும் இல்லை என்ற காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்களையும் அழித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டான். இந்த 3 விஷயத்தையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.